ஆதி இளங்காலையது உதித்தெழும் அற்புத ஆதவன் நிலையோடு நற்பணியவன் துவங்கிடும் ஏற்றமுடன் உயர்சபை எழுந்தருளும் பிரம்ம முகூர்த்த வேளையதில் அச்சபை நிலை கொண்ட ஆசானுக்கு நல் நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகளை அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். உயர் ஆற்றல் இறை பிரபஞ்ச பேராற்றல்கள் வலம் வரும் அற்புத சபை வேளையாய் விளங்கும் பிரம்ம முகூர்த்த நாளிகை. இப்பொழுதுதனில் சபைதனை நினைந்து சபையோடு இணைந்து ஆசானுக்குள் கலந்து அருள்தவம் ஏற்றிடும் சூட்சம நிலை காணும் தவம் கொள்ளும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க நல் ஆசிகள் பகிர்ந்து மகிழ்கின்றோம். இறை இசை பாடல் பெற்ற தலமா இறையிசை பாடல் பெற்ற நிலதளமாய் விளங்கும் ஏற்றமுடைய சபைதனில் ஆசானை உயர்த்தி பாடிய நற்பண் கொண்ட சீடர்கள் அப்பண் நிலைக்குள் தன் ஆழ்நிலை வாழை நிலை கண்டுணர்ந்து ஆசான் நிலை கண்டுணர்ந்து அற்புத மனம் நல் குதூகல நிலை கொள்ளும் ஆற்றல் தன்னை கண்டு அவ்வை உள்ளிட்ட சித்த தேவ கணங்கள் யாவும் மகிழ்கின்றன. சித்தனே சிவசபை நிலை கொண்ட நல்மாலை சூட்டிடும் நல்மாலை சூடிடும் ஏற்றமுடைய சீடர்கள் யாவருக்கும் அருள் பகிர்வுதனை அவ்வை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சித்தனே.